வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடேல தொடர்ச்சியாக ஒரு செய்தி சொல்லுவோம். இது தமிழர்களுக்கான ஊடகம். தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்கள், தமிழ்நாடு இந்திய துணைக்கண்டத்திற்கு செய்கின்ற பங்களிப்புங்கிறது அதிகம். ஆனால் இந்த இந்திய ஒன்றிய அரசு தமிழர்களுக்கு தருவது என்பது மிக குறைவு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் பலமுறை சொல்வேன். இது எந்தவித அரசியல் காரணங்களுக்காக சொல்வதல்ல, இது ஆதாரத்துடன் சொல்வது. இது ஆர்பிஐயே பலமுறை சொல்லியிருக்கு. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இது போன்ற மாநிலங்கள் தான் அதிகம் தருகிறது. இந்தி பேசாத மாநிலங்கள் இதுதான் அதிகமாக தந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தருவது அதிகம். இதில் இன்னும் சொல்லப்போனால், நான் நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, மகாராஷ்டிரா முதலிடம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஜிடிபி பொருள் உற்பத்தியில் மகாராஷ்டிரா வந்து அதிகம் தருது, அதுக்கப்புறம் தமிழ்நாடுங்கிறாங்க. உண்மை ஃபேக்ட் படி பார்த்திங்கன்னா உள்ளது உள்ளபடியே மகா மராத்தியர்கள் தான் அதிகமாக தர்றாங்க. ஆனால் அதற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் இங்கு இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சிங்கிறது இப்படி ஒரு வளர்ச்சியை இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது என்பதை நாம் உறுதியாக சொல்லலாம். அதுதான் அறிஞர் அண்ணா சொன்ன இன்க்ளூசிவ் குரோத். மகாராஷ்டிராவில் வளர்ச்சி பெற்றவர்கள் கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள், தொழிலதிபர்கள்னு யார் இருப்பாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்கள் மட்டுமே வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அது நல்ல வளர்ச்சியாக வளர்றாங்க தொடர்ச்சியாக. அந்த நா ஒட்டுமொத்த மாநிலம்னு வரும்போது அவர்கள் வளர்ச்சியை முக்கியமாக கருத்தில் கொண்டு அது நல்ல வளர்ச்சியில் இருக்குது. தமிழ்நாடை பொறுத்தவரையும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லோருடைய பங்கும் உண்டு. தமிழ்நாட்டில் வந்து எல் இன்க்ளூசிவ் க்ரோ க்ரோத், நடுத்தர வர்க்கம், அடித்தட்டு மக்கள், அந்த சமூகம், இந்த சமூகம், ஆண்கள், பெண்கள்னு எல்லா தரப்பினரும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சியாக தமிழ்நாடு இருக்குது. ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறது முதலிடம் என்றாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு தான் வரும். மகாராஷ்டிராவில் குறிப்பிட்ட பகுதி மும்பை, பூனே இது மாதிரியான பகுதிகள் தான் வளர்ச்சி பெற்ற பகுதிகளாக இருக்கும். வளர்ச்சி பெற்ற நகரங்கள்னா அங்கே ஒரு மூணு நான்கு இருக்கும். தமிழ்நாட்டில் நீங்கள் அருப்புக்கோட்டை கூட வளர்ச்சி பெற்ற நகரம் தான். அருப்புக்கோட்டை உங்களுக்கு வளர்ச்சி பெற்ற நகரம். ஓமலூர், மேச்சேரி போன்ற பகுதியிலேயே நீங்கள் உடனே அதில் இன்னும் ஒரு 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 பின்தங்கிய பகுதி, ஒரு கிராமம், இது மாநகராட்சியிலிருந்து விலகி இருக்கிறதுங்கிற கணக்கு வராது. ஸோ இங்கே வந்து கிராமங்கிறதே குறைவு அப்படிங்கிற நிலையில் எல்லா இடமே நகர்மயமாக இருக்குது தமிழ்நாட்டில். அப்படி ஒரு வளர்ச்சி. இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இந்த நிலையில்தான் வட இந்திய ஊடகங்கள் திட்டமிட்டு ஒரு உண்மைக்கு மாறான பிரச்சாரத்தை செஞ்சுருக்கிறாங்க. என்ன பிரச்சாரம்னா, ஜிடிபியில் தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் அதிகமாக தருதாங்க. இந்த நகைச்சுவையை யாரிடம் சொன்னாலும் சிரிப்பாங்க. ஏன் நகைச்சுவைனா, உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஒரு மாநிலம் தமிழ்நாடு மாதிரி ஒரு வளர்ந்த மாநிலத்தை விட அதிகமாக ஜிடிபி செலுத்துகிறது அப்படிங்கிறதுக்கு இதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு புள்ளியியல் நிபுணரோ பொருளாதார பாண்டித்யம் பெற்ற ஒரு வல்லுநரோ தேவையில்லை. உத்தரப்பிரதேசம் கண்டிப்பாக தமிழ்நாட்டை விட அதிகமாக ஜிடிபி செலுத்தாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவ்வளவு ஒரு பொய், ஒரு உண்மைக்கு மாறான ஒரு தகவலை, அப்பட்டமான ஒரு பொய்யை அவ்வளவு துணிச்சலாக வட இந்திய ஊடகங்கள் செய்து அது அங்குள்ள பிஜேபியினர் ஏதோ பெருமையாக பறைசாற்றி அதை அண்ணாமலை, பாஜகவில் அண்ணாமலை கூட குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த ஒன் இண்டியாவில் அதை முழுசாக போட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த இப்படி ஒரு உண்மைக்கு மாறான தகவலை வட இந்திய ஊடகங்கள் பரப்பி அதை அங்கு பாஜகவினர் மட்டும் இல்லாமல் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் விடியா திமுக அரசு அவர் போட்டிருக்கிறது என்ன போட்டிருக்கிறாங்க, இப்போ அந்த Twitter இருக்கா இல்லையான்னு தெரில, அதில் அவர் போட்டிருக்கிறதா சொன்னதா அப்படியே நம்ம போட்டுருவோம். அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? பல ஊடகங்கள் இப்படி வடக்கில் கூறிய நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலையும் இதே விஷயத்தை குறிப்பிட்டார். விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசம் முந்திவிட்டதாக குறிப்பிட்டார். ஆனால் அவரும் அதற்கான டேட்டாவை வெளியிடவில்லை. இது சும்மா அடிச்சு விடுறதானே, இதுல என்னத்த டேட்டா? உண்மையான தகவலாக இருந்தால் தானே சொல்ல முடியும். தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் முந்தி இருக்கு அப்படிங்கிறது யாரா நம்புற மாதிரி இருக்குமா? இன்னொன்று, வட இந்திய ஊடகத்தில் வட இந்திய ஊடகங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஊபி நாட்டின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக முன்னேறி இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தின் பங்களிப்பு ஜிடி பங்களிப்பு ஒன்பது புள்ளி ரெண்டு விழுக்காடு எனவும், தமிழ்நாடு வெறும் ஒன்பது புள்ளி ஒன்று தான் இருக்கிறது என்றும், தமிழ்நாடு மூன்றாவது இடம்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பதிவு செஞ்சிருக்காங்க. முதலிடம் மகாராஷ்டிரான்னு ஒத்துக்கிட்டாங்க, அது உண்மைதான். ரெண்டாவது இடம் தமிழ்நாடு. இவங்க அதை ஒத்துக்காம தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் கூட இருக்கு அப்படிங்கிற ஒரு பதிவை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னா, இது உண்மைக்கு மாறான தகவல் அப்படிங்கிறத எல்லாருமே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு தற்போது ஜிடிபி உற்பத்தியில் ரெண்டாம் இடம் இருக்கு, முதல் இடத்தில் மகாராஷ்டிரா இருக்கு. இதுதான் உண்மையான நிலை. இப்போ இவர்கள் இதுக்கான த ஆதரவை எஸ்ஓஐசி என்ற தளம் வெளியிட்ட ஜிடிபி தரவுகள் அடிப்படையில் தான் இப்படி ஒரு பொய்யான செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அமைப்பு என்ன மாதிரியான தளம், அது எங்கேருந்து எடுத்துச்சுங்கிறது ஆய்வுக்கு உட்படுத்தணும். அந்த நிறுவனம் தான் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்கு. அந்த நிறுவனம் கொடுத்த எல்லா மாநிலங்களின் கூட்டுத்தொகை ஜிடிபி எடுத்தீங்கன்னா நூற்றி எட்டு சதவீதம் வருதான். சதவீதம்ங்கிறதே நூறு தான். இவங்க கூட்டி போட்டால் நூற்றி எட்டு சதவீதம் வருதான். அப்போனா இவங்க எந்த லெவலுக்கு கணிச்சிருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? தமிழ்நாடு ஒம்பது புள்ளி ஒன்று இருக்கா? இப்போ உத்தரப்பிரதேசம் நம்ம பிஜேபி ஸ்டேட் ஒரு ஒம்பது புள்ளி ரெண்டு போடுப்பா, ஒம்பது புள்ளி அஞ்சுன்னு போட்டால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு போட்டுருவாங்க. நீங்கள் அரை பர்சன்ட் கூட போட்டால் கூட நம்ம பையில கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் எப்படியும் தமிழ்நாட்டோட உயர்ந்த மாநிலமாக இருக்க வாய்ப்பே இல்லை. கல்வியில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில், ஜிடிபியில், பங்களிப்பில், ஜிஎஸ்டி செலுத்துவதில், வரி செலுத்துவதில், அறிவு சார் சிந்தனைகளில், உடல் உழைப்பு சார்ந்த விஷயம் கூட எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டுக்காரனுடைய உற்பத்தி தான் அதிகம். அதான் சொல்றேன், மகாராஷ்டிரா தமிழ்நாட்டோட பெஸ்ட்டாக இருக்குன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட செக்டார் அது அது வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறாங்க, அவங்க மட்டுமே வளர்றாங்க. தமிழ்நாடு ஒட்டுமொத்த செக்டாரும், தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் எல்லாருக்கும் ஆங்கில அறிவு இருக்கும், எல்லாருக்குமே பொருளாதாரம் குறித்த அடிப்படை பார்வை இருக்கும், சயின்டிஃபிக்கான அப்ரோச்சிங் உள்ள மக்கள்கிட்ட எல்லோரிடமும் இருக்கும். புரியுதுங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செக்டாருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் குறிப்பிட்ட பகுதியினர் மட்டும் வாழ்வாங்க, குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினர் மட்டும் வாழ்ந்துட்டே இருப்பாங்க. பேருக்கு முன்னாடி ஜாதி பேரை போட்டு வாழ்கிற வாழ்கிற அதிகம் அங்கே அதிகம் மகாராஷ்டிரா, வட இந்தியாவில். தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. இங்கே வந்து schedule caste, most backward, backward class, இந்த இந்த கேட்டகரியிலேருந்து நிறைய பேர் வந்து முன்னேறிய இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்களுடைய ஜிஎஸ்டி ஜிடிபி உழைப்புங்கிறது அதிகம். புரியுதுங்களா? அதனால் தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் முன்னேறுதுன்னா அதை விட நகைச்சுவை வந்து இது இல்லை. நான் ஏன் அதை சொன்னேன்னா, மகாராஷ்டிரா ஏன் முதலிடம் இருக்குது அப்படிங்கிற கணக்கு மராத்தியர்கள், ஒட்டுமொத்த மராத்தியர்களின் வெற்றியோ உழைப்போ சாதனையோ அல்ல, அது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும்தான் வரும். நல்லா போய் ஆய்வு செய்யுங்க. தமிழ்நாடு வெற்றிங்கிறது ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான வெற்றியாக இருக்குங்கிறத பதிவு செய்கிறேன். அது ஒரு தனி சப்ஜெக்ட், நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது எப்படி ஒரு பொய்யான தகவல் இப்படி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க வட இந்திய ஊடகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உதாரணம் நூற்றி எட்டு சதவீதம் வருதுன்னு சொல்லிட்டேன். அப்போ எந்த ஸ்டேட்டுக்கான ஜிடிபியும் அவங்க ஒழுங்காக போடலை, ஒட்டு மொத்தமாக கூட்டி பெருக்கி போட்டு நூற்றி எட்டு சதவீதம் வருதுன்னா எதுவுமே அவங்க உண்மையாக பரப்பலை அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு உண்மையான சான்றாக இருக்குது. இதை ஏன் நம்ம எடுத்து சொல்கிறோம்னா, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லலைன்னா அவங்க இதெல்லாம் உண்மைன்னு பரப்பிடுவாங்க. இப்போ இந்நேரம் வட இந்தியாவின் நிலையை யோசிச்சு பாருங்கள். வட இந்தியாவில் இந்த உண்மையை சொல்ல வேண்டிய ஊடகங்கள் இந்த மாதிரியான தப்பான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்கு. அங்குள்ள பிஜேபி லீடர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அர்ணாப் கோசாமின்னு என்ற ஒரு நபர், அவர் தான் பெரிய ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க உண்மையை. ஆனால் அவர் வாயை திறந்தா உண்மையை சொன்னதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான பாஜக தலைவர்களுடன் டீல் வைத்து கொண்டு அவர் செயல்படுகிறார்னு ஒரு வீடியோ அம்பலமாச்சு. மகாராஷ்டிரா உள்ள சிவசேனாவுக்கும் அவருக்குமான போரின் போது அவர் என்னென்ன பேசினார், புல்வாமா தாக்குதல் குறித்து முன்கூட்டியே பேசினது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் அவர் ஊடகரா, உண்மையான ஊடகவியலாளரா, ஒரு செய்தியாளராக இருக்கிறாரா, அதிகார வர்க்கத்தின் ஒரு பிரதிநிதியாக, அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு பொம்மையாக, கைப்பொம்மையாக, கைப்பாவையாக செயல்படுறாரான்னு தெரியும். இந்த மாதிரி ஊடகவியலாளர்களை தான் அவங்க வந்து ஊடகவியலாளர்கள், ஜேர்னலிஸ்ட், நேஷனல் லெவல் ஜேர்னலிஸ்ட், பட்டே கிளப்பிவார், ஃபயர் மாதிரி கொண்டு போவார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. அந்த அர்ணாப் கோசாமியை நம்ம ஒரு முறை நம்முடைய ஐயா பாலச்சந்திரன் அவர்கள் வந்து உட்காந்துட்டு ராஜராஜ சோழன் இந்துவா இந்தியரா அப்படின்னு பேசுகிறப்ப அவர் சொன்னார், இந்து இந்தியாங்கிற ரெண்டு கான்செப்டும் ராஜராஜ சோழன் காலத்தில் இல்லை. ராஜராஜ சோழன் ஒரு தமிழர், ராஜராஜ சோழனுக்கு அந்த அடையாளம் மட்டும்தான் இருக்குது, அவருக்கு அது மட்டும்தான் தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்து இந்தியா இப்படி ரெண்டு கான்செப்டும் ராஜராஜ சோழன் காலத்தில் இல்லைன்னு சொன்னதுக்கு நீங்கள் பிரிவினைவாதம் பேசுகிறீங்க, செப்பரட்டிசம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணாங்க. கடைசி வரை பாலச்சந்திரன் அவர்கள் வைத்த வாதத்துக்கு அர்ணாபால பதிலுமே சொல்ல முடியல. அது குறித்து கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்படியாக வந்து ஒரு பொய்யை பரப்புபவர்கள், ஒரு மாநிலங்களுக்கு எதிராக பொய்யை பரப்புபவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டு மீனவர்கள் படுகொலை செய்யும் போது இவர்கள் நடத்துகிற விவாதங்களை பாருங்கள், அவங்க எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியும். இப்படி தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மீனவர்களுக்கும் தமிழ் மாநில சுயாட்சிக்கும் தமிழர்கள் உழைப்பாளர்களுடைய உழைப்பை உறிஞ்சுகிற அந்த ஜிஎஸ்டி, ஜிடிபி போன்ற விஷயத்தில் பொய்யை பரப்புபவர்கள் தான் இந்த வட இந்திய ஊடகங்கள். அதை நம்பி பரப்புபவர்கள் தான் இங்கே உள்ள இப்போ தமிழ் அண்ணாமலை போன்ற ஒரு மாநில தலைவரே அதையெல்லாம் நம்பி பே பதிவு போட்டிருக்கிறாங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ உண்மைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாங்கிற அமைப்புக்கு அதிகம் உழைக்கின்ற, அதிகம் வரி செலுத்துகின்ற, அதிகம் உற்பத்தியை தருகின்ற மாநிலமும் தமிழ்நாடு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரி எல்லோருக்கும் நல்லா தெரிந்த மறுக்கவே முடியாத உண்மைகளையெல்லாம் மறுத்து எப்படியாவது பொய்யை பரப்பணுங்கிற ஒரு ஒரு மோடுக்கு வந்திருக்கிறாங்க. காரணம், நிர்மலா சீதாராமன்ட்ட நம்ம கேட்ட நிதி, தமிழ்நாடு பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, நம்ம நிதி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரம் பார்த்து திட்டமிட்டு திட்டமிட்டு தமிழ்நாடு வந்து உற்பத்தி குறைவாக தான் தருது இந்தியாவுக்குங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை வட இந்தியாவில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னும் என்னென்ன மாதிரியான பொய் பிரச்சாரம்லாம் அவங்க பரப்புவாங்க அப்படின்னு நினைக்கும் போது பயமாக இருக்குது. ஆனால் இன்றைய தகவல் தொழில்நுட்ப உலகத்தை எந்த அளவுக்கு அவங்க தப்பாக பயன்படுத்துகிறாங்களோ அதே அளவுக்கு மிகச்சரியாக பயன்படுத்தி உண்மைகளை பரப்புவது ஊடகவியலாளராக நம்ம போன்றவர்களுடைய கடமை. நான் ஏதோ தமிழங்கனாலேயோ தமிழ்நாட்டுக்காரங்கனாலேயோ சொல்ல, இதுதான் உண்மை. இதை வந்து ஆர்பிஐ வந்து இந்த உண்மையை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கு. நான் சொன்ன தகவல் வந்து ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்பிஐ தரவுகளின்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நிதியாண்டில் இருந்தே தமிழ்நாடு தான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. இதில் தமிழ்நாடு வந்து குறைந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தோடு குறைந்திருக்கிறது அப்படி என்று சொல்வது துளியும் உண்மை இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் தான் இருக்கிறது, உத்தரப்பிரதேசம் ரெண்டாம் இடத்தில் இல்லை. ஒருபோதும் தமிழ்நாடை விட உத்தரப்பிரதேசம் அதிகமாக ஜிடிபி தருவது என்பது உண்மையான தகவல் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி உண்மைக்கு மாறான தகவல்கள்லாம் நிறைய இன்னும் வரப்போகுது. அதையிலிருந்தாம் நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் இதெல்லாம் பார்த்தவொடனே பொய்ன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் பொருளாதார அறிவும் நம் தமிழ்நாடு குறித்த ஒரு அடிப்படை பார்வையும் அரசியல் உணர்வும், இந்த தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, மற்ற மாநிலங்களிலிருந்து எப்படி நம்ம வந்து மதவாத சாதியவாத பிடியிலிருந்து விலகி இருக்கிறோம், பண்பாடு அளவிலும் அரசியல் அளவிலும் தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு பண்பட்ட மேம்பட்ட மாநிலமாக இருக்குங்கிறத அந்த அடிப்படை அறிவு பார்வை இருந்தால் இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்திலிருந்து நம்ம நம்மை தற்காத்து கொள்ளலாம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.